உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்து பிரசாத், முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசப்பட்ட டாபிக் பேர் எதை பற்றி நீங்கள் பேச போகிறான்னு நினைக்கிறீங்க? மணிப்பூரில் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கே வந்து பாரதிய ஜனதா மறுபடியும் வந்து ஆட்சி அமைச்சாங்க. அதாவது 2 ஆண்டுகள் ஜனாதிபதி ஆட்சிக்கு பிறகு மணிப்பூரில் மறுபடியும் ஆட்சி அமைக்க போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி இந்தியா முழுக்க பார்க்கப்படுது. ஒரு குக்கி இனப்பெண்ணை வந்து நிர்வாணப்படுத்தி பாலியல் வன்கொடுமை பண்ண அந்த மாநிலத்தில் 2 ஆண்டுகள் கழித்து ஒரு முதலமைச்சராக வந்து கேம் சந்த் சிங்குன்னு என்ற ஒரு நபர், பாஜக நபர் வந்து வந்திருக்காரு. ஸோ இந்த இதுவை வந்து எப்படி மணிப்பூரில் வந்து நம்ம மோடி அவர்கள் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் போனாருன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவு மணிப்பூரில் வந்த கலவரம், 2 இந்து சமூகத்தில் நடந்த கலவரம் இன்றைக்கி வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. இப்போ ஜனாதிபதி ஆட்சி ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னு சரியாக தெரியல. மணிப்பூரில் இனிமேல் வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகுதுன்னு கேட்டால் தெரியல. பல பேரை வந்து துப்பாக்கியில் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. மணிப்பூரில் நடந்த இந்த நிகழ்வு இந்தியாவுக்கு ஒரு தலை குனிவுன்னு சொல்லலாம். இந்த விஷயம் என்னென்ன விஷயத்தில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இனி வரக்கூடிய காலம் நார்த் ஈஸ்டில் அமைதி நிலவணும்னு நான் நினைக்கிறேன். மணிப்பூர் நடந்த இந்த விஷயம் இனிமேல் எந்த மாநிலத்திலும் நடக்கக்கூடாது, முக்கியமாக பட்டியலின பெண்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெற்று முத்து சார் முத்து பிரகாஷ். அதுக்கப்புறம் அதே குக்கி நேரத்தில் வந்து ஒரு ஆள் துணை முதல்வர் ஆக்கியிருக்காங்க. ஸோ அதுவும் நம்ம ஒரு நாள் வரவேற்கிறதா இல்லைன்னா கண் துடைக்கும் வேலையாக நமக்கு தெரியல. இதுவும் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுமையாக வந்து பார்த்தாங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ். பாய் பாய்.